இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணுற தப்புலேருந்து எப்படி லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே சரி, தவறு செய்கிறது தான். ஆனால் அந்த தவறை உணர்ந்தும் திருத்திக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஆனால் அந்த தவறுலேருந்து ஏதாவது lesson learn பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளோட வாழ்க்கையோட வெற்றிக்கு பாதையே வழிவகுத்து கொடுக்கும். ஸோ தவறுலேருந்து எப்படி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு சிம்பிளஸ்ட் வே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், தவறை ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்ம பண்ணுற தப்புக்கு நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பு ஏற்றுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா டீச்சரையோ இல்லை சிலபஸையோ ப்ளேம் பண்ணாமல் நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். செகண்ட் ஒன், காரணம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த தப்பு ஏன் நடந்துச்சு, நம்ம என்ன செய்யாமல் விட்டோம், இதை எப்படி நம்ம வந்து சரி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி யோ உங்ககிட்ட நீங்களே கொஸ்டின் ரைஸ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு புரியும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளோட பிளான் வந்து சரியில்லாமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத வந்துட்டு நீங்களே வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். தேர்ட் ஒன், அதை திருத்திட்டு முன்னேற ட்ரை பண்ணணும். ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை செய்யக்கூடாது. நம்ம என்ன சேஞ்ச் பண்ணால் அது மாறும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஏதாவது மீட்டிங்க்கு போகிறோம், லேட்டாக ஆகிடுது அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் போகிறப்போ அலாரம் வச்சுட்டு அந்த மாதிரி கிளம்ப ட்ரை பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தவறுங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பார்ட்டு தான். நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்குறோம், அதை வச்சு நம்ம எப்படி முன்னேற முன்னேறுறோம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். நீங்கள் நீங்கள் செஞ்ச ஏதாவது ஒரு பெரிய தவறு என்ன, அதுலேருந்து நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.